உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை பெரிய கடை வீதி பகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து தராத உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியை கண்டித்து மாநகராட்சி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கைது. கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் பெரிய கடை வீதி பகுதி கழகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தராத உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி மற்றும் அதிமுக அரசை கண்டித்து கோவை டவுன்ஹாலில் உள்ள மாநகராட்சி அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் தலைமையிலும் பெரிய கடை வீதி பகுதி இரண்டின் பொறுப்பாளர் பத்ருதீன், வட்டக்கழக பொறுப்பாளர்கள் யூசுப், அப்பாஸ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அடிப்படை வசதிகள் செய்யாமல் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட குழிகளை மூட வேண்டும், குடிநீர் விநியோக உரிமையை யூசஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பதாதைகளை கையில் ஏந்தியவாறும் கையிலாகாத உள்ளாட்சித்துறை நிர்வாகத்தையும் மாநகராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நா கார்த்திக் பேட்டியின் பொழுது கூறுகையில், சுகாதார சீர்கேட்டின் இருப்பிடமாக கோவை மாநகராட்சி திகழ்வதாகவும் சாலைகள் அனைத்தும் குண்டும் குழியுமாக காட்சியளித்து மரணக்குழிகளாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டியவர், குடிநீர் முறையாக சரியாக விநியோகிப்பதில்லை, குடிநீர் விநியோக உரிமையை சூயஸ் நிறுவனத்திற்கு வழங்கிய ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும், அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும், ஸ்மார்ட் சிட்டி முறைகேடுகள் உள்ளிட்டவைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக கூறியவர், இந்த பணிகளை செய்யாமல் ஊழல் ஆட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி லாபம் தரக்கூடிய பணிகளை மட்டுமே செய்வதாகவும் ஸ்மார்ட் சிட்டி பணிகளில் பழைய பொருட்களை வாங்கி பணிகளை செய்வதாகவும் குற்றம் சாட்டியவர், மக்களின் அடிப்படை தேவையான பணிகளை செய்யாவிட்டால் மக்களை திரட்டி தொடர் போராட்டங்களை நடத்துவோம் என்று எச்சரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கைது செய்யப்பட்டனர். இதில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் P Nachimuthu, doctor P Mariselvan, Metal M Mani, வழக்கறிஞர் பி ஆர் அருள்மொழி, வேணா உதயகுமார், வழக்கறிஞர் ஜி டி ராஜேந்திரன், முரா செல்வராஜ், கோட்டை அபாஸ், மு க உமா மகேஸ்வரி, மா செல்வராஜ், ஆ Kannan, Singai Prabhakaran, K R Raja, Kamalnath, Manohar, G T Ramesh, Ela Devaseelan, R R Mohankumar, Kalpana Senthil, நா சித்ரகலா, பொதுக்குழு உறுப்பினர்கள் மூமாசா முருகன், சி டி டி ராஜராஜேஸ்வரி, முன்னாள் கோவை மேயர் கணபதி, ப ராஜ்குமார், திராவிடமணி, மாநில மீனா ஜெயக்குமார், பகுதி கழக செயலாளர் எஸ் எம் சாமி, பகுதி கழக பொறுப்பாளர்கள் மார்க்கெட் எம் மனோகரன், சிங்கை மு சிவா, ஆர் எம் சேதுராமன், வேப்பா பாலசுப்ரமணியம், மா நாகராஜ் மற்றும் வழக்கறிஞர் கணேஷ்குமார், ஈஸ்வரி ராதாகிருஷ்ணன், நா முருகவேல், வழக்கறிஞர் we Ravichandran, வழக்கறிஞர் R Vijayaraghavan, Agri Balu, Shahjahan, Viji Gokul, engineer Sundaralingam, Ganapathi, Sampathkumar, Radhakrishnan, Ganapathi Dinesh, Ganapathi Murugesh, Bhuvaneswari, Bhuvanesh, Mary Rani, Annammal, வட்டக்கழக செயலாளர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், குடியிருப்பு நகர்நல சங்க நிர்வாகிகள், நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் உள்ளிட்ட ஆயிரம் கணக்கான கழக உடன்பிறப்புகள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர்.